வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரட்டுப்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் முத்துமாரியம்மன் ஆலய சித்திரை திருவிழாவில் மங்கை வள்ளி கும்மியாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த மலையப்பட்டி கிராமத்திற்குட்பட்ட கரட்டுப்பட்டியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 14ஆம் ஆண்டு சித்திரை விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பெங்களூர் சண்முகசுந்தரம் குழுவினரின் மங்கை வள்ளி கும்மியாட்டம் நடைபெற்றது. ஊர் முக்கியஸ்தர் VM Pandian முன்னிலையில் நடைபெற்று வரும் திருவிழா ஏற்பாடுகளை ஊர் மணியம் பழனிசாமி, தலைவர் சுப்பிரமணி, செயலாளர் நாகராஜன், பொருளாளர் பாண்டித்துரை ஆகியோர் செய்து வருகின்றனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
முசாமி வைத்த சொல்லி வைத்த பூமியா. தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே இந்த கனகந்திலே உன்னை காண வந்தேனே, அடி கட்டி மானே, நானும் உன்னை தேடித்தானே, உன்னை தேடி நான் வாரேன்.
நன்னே நன்னே நானே நன்னா, நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா.
காண போறா வள்ளி மானே, அடடா வள்ளி மானே, உன்னை காண வந்தேன். நானே நானே நானே, ஓ நானே நானே.